மகா பயங்கர கோவமா உள்ளே போகிறாங்க. காயத்ரி சொல்கிறாங்க, இங்கே பாரு சூர்யா, இனிமே நீ உன் பொண்டாட்டியை பார்த்துக்கோ சரியா? எங்கள் பிரச்சனைக்கு உன் பொண்டாட்டி வரவே கூடாது. விஜயை பார்த்துக்க, அவங்க பொண்டாட்டி இருக்காங்க அனாமிகா, நீ தேவையில்லாத இனிமேல் மகாவை தலையிட வேணான்னு சொல்லு, எதுலையுமே கும்மி அடிக்க வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி பயங்கர கோவமாக சொல்கிறாங்க. அப்படியே அழுதுகிட்டே மகா அங்கேருந்து போகிறாங்க. சூர்யா பின்னாடியே போகிறாரு. போங்க போங்க, எல்லாரும் போயிட்டு எல்லாரோட வேலையை போய் பாருங்க போங்க வா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அனாமிகாவை அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாரு. ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே. அப்படி சொல்ல வராங்க காயத்ரி, அம்மா நீ இதுக்கு மேலே எதுவுமே பேச வேண்டாம், நீ போம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காயத்ரி எதுவுமே பேசல, அங்கேருந்து போகிறாங்க. தாத்தா பாட்டி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வராங்க, என்ன இப்படி நடக்குது வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. மகா ரூம்குள்ளே இருக்காங்க, அப்படியே இருட்டிலேயே இருக்காங்க. அங்கேருந்து வந்து சூர்யா லைட் போடுறாரு. என்னாச்சு மகா உனக்கு, நீ எதுக்காக இந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்க, காலையிலேருந்து வெளியவே வரலன்னு சொல்கிறாங்க, நான் ஃபோன் பண்ண எடுக்கக்கூட மாட்டேற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா பயங்கரமாக ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காரு. வா எழுந்து வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாரு. மகா எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே எழுந்தே போகிறாங்க. எழுந்து வெளியே போய் நிற்கிறாங்க. பின்னாடியே போகிறாரு சூர்யா. போனோடனே கேட்குறாரு, எதுக்காக நீ இதெல்லாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, இதை விட எவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் உன்னோட வாழ்க்கையில் வந்திருக்கு, அதெல்லாம் சாதாரணமாக எடுத்துக்கிட்டே நீ இதுக்காக எதுக்காக நீ ஃபீல் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா கேட்குறாரு. அதுக்கு மகா சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், நானும் எத்தனை நாள் தான் நடிக்க முடியும், நானும் எத்தனை நாள் தான் வலியை தாங்க முடியும், நானும் மனுஷி தானே, என் மனசுக்குள்ளே கஷ்டம் இருக்காதா, என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது, ஆனால் நிறைய பேர் என்னை கஷ்டப்படுத்தியிருக்கீங்க, கண்டிப்பாக அதில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. ரொம்ப ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதை சூர்யாவால் எதுவுமே பேசவே முடியல. சூர்யா அங்கேருந்து போகிறாரு. போனோடனே அப்படியே ரூம்குள்ளே ஃபோட்டோவை பார்க்குறாரு, கல்யாண ஃபோட்டோவை பார்த்தோன்னே அப்படியே நடந்த எல்லாத்தையுமே யோசித்து பார்க்குறாரு. மகாவோட கல்யாணம் பண்ணது எல்லாத்தையுமே நினச்சி பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காரு. விஜய் நின்றுட்டே இருக்காரு. அப்போ அனாமிகா வராங்க, வந்து பேசுறதுக்காக வராங்க. விஜய்க்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன வேணும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. என்ன விஜய் இப்படி பண்ணுற, நான் உங்ககிட்ட பாசமாக பேச வந்தால் அப்படியே எரிஞ்சு எரிஞ்சு விழற அப்படின்னு சொல்லிட்டு அனாமிகா சொல்கிறாங்க. வேற என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்குற, என்ன பண்ணி வச்சிருக்க நீ, இங்கே பாரு, நீ பண்ணுறது எல்லாமே தப்பு. நம்ம ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனைனா நாலு செவுத்துக்குள்ளே தான் நீ முடிச்சுக்கணும். நீ எதுக்காக போயிட்டு ஹாலில் படுத்த, உங்ககிட்ட என்ன சொன்னேன் நான், நான் தெரியாமல் பேசிட்டேன், இனிமேல் அவங்கள பற்றி பேச மாட்டேன்னு உங்ககிட்ட நான் சொன்னேன்ல, அப்போ கூட போய் நீ ஹாலில் படுத்திருக்க, அப்போ என்னை அசிங்கப்படுத்தணும் தானே நீ நினச்சிருக்க, என்னை அவமானப்படணும்னா அதனால தான் நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை விஜய், பின்ன வேற என்ன பண்ணி வச்சிருக்க, வந்த முதல் நாளே எல்லார் எதிர்க்கும் எனக்கு அசிங்கப்படுத்தியிருக்க, தாத்தாக்கு உடம்பு சரியில்லை தெரியுமா, இதெல்லாம் நினச்சா அவருக்கு எவ்வளோ பெரிய கஷ்டம் இருக்கும், நீ எதுக்காக இப்படிலாம் பண்ணுற, இங்கே பாரு நல்லா தெரிஞ்சுக்கோ, மகா நீ எனக்கு ரொம்ப பிடிக்கும் புரியுதா, அவங்கள உன்னோட அக்காவா நீ நினைக்கிறதா இருந்தால் பரவாயில்லை, நீ வேற ஏதாவது நினச்ச நான் உன் கூட வாழலாமா வேணாமா நான் தான் யோசிக்கணும் அப்படின்னு விஜய் கோவமாக சொல்லிட்டு அங்கே வந்து போகிறாரு. அனாமிகா வராங்க. அங்கே மகா எல்லாருமே இருக்காங்க. அப்போ அனாமிகா வந்து மகா கிட்ட பேசுகிறாங்க. அக்கா மகா அக்கா நேற்று நான் ரொம்ப கோவப்பட்டுட்டேன், ஏதோ தெரியாமல் நான் பண்ணிட்டேன்க்கா, நீங்கள் அதை பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. எனக்கு வீட்டில் கூட நான் அடிக்கடிக்கு அப்படிதான்க்கா கோவப்படுவேன், அந்த மாதிரி தான் நான் உங்கள் மேலே கோவப்பட்டுட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு அனாமிகா சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அப்படியே காயத்ரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு, அனாமிகா என்னோட மருமக, ஆனால் மகா கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறா, எவ்வளோ பெரிய மனசு இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு காயத்ரி புகழ்ந்து பேசுகிறாங்க. அதை கேட்டோடனே மகா எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க அனாமிகா, நான் இனிமேல் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன்க்கா, ஏதோ கோவத்தில் பேசிட்டேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மகா எதுவுமே பேசவே இல்லை, அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே சித்ராதேவி யோசிக்கிறாங்க, ஆ மன்னிப்பெல்லாம் கேட்குறியா நீ, ஆனால் நீ உன்னை பார்த்தா உண்மையாக மன்னிப்பு கேட்குற மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே விஜய் பயங்கரமாக சந்தோஷமாக சிரிக்கிறாரு. பரவாயில்ல, அனாமிகாவோட குணம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுது அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க, இந்த வீட்டுக்கு ஏற்கனவே வந்த மருமக யாருமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. அதை கேட்டோன்னே ஐஸ்வர்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன சொன்னீங்க என்ன சொன்னீங்க, ஏற்கனவே வந்த மருமக, அப்போ நீங்கள் தானே, உங்களால் தான் இந்த குடும்பமே இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே ராஜலக்ஷ்மி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஐஸ்வர்யா, சும்மா நீ ஏதாவது பேசிகிட்டு இருக்காத, அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு. வேற என்ன சொல்லுவாங்க, இப்போ எப்போ பார்த்தாலும் எங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து திட்டிகிட்டே இருக்காங்க. எங்கள் அத்தைக்கு தான் வேலையே, அவங்களுக்கு வேறு வேலையே கிடையாது. வீட்டில் என்ன பண்ணலாம், எந்த பிரச்சனையும் எப்படி பெருசாக்கலாம், இதான் அவங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி அப்படியே உள்ளே போகிறாங்க. மகா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சுட்டு அப்படியே சமைச்சிட்டே இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து அப்படியே பார்க்குறாங்க சித்ராதேவி, என்ன கஷ்டப்படுறியா, படு படு, இதெல்லாம் பார்க்கும்போது கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா திட்டு வாங்குனியா வாங்கு, உனக்கு இதெல்லாம் தேவை தான். இனிமே இந்த காயத்ரி இவங்க ரெண்டு பேரே போதும், அவங்கள வச்சே உன்னை நல்லா பழி வாங்கலாம். உன்னையும் உங்கள் அக்கா ஐஸ்வர்யாவும் ஓட விடுறது தான் எனக்கு வேலையே, எனக்கு இந்த வீட்டில் வேறு எந்த வேலையுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சித்ராதேவி சந்தோஷமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வராங்க. மகா கிட்ட பேசுகிறாங்க. என்னம்மா நீ அதையே நினச்சிட்டு இருக்கியா, நீ ரொம்ப தங்கமான பொண்ணுன்னு எங்களுக்கு தெரியும் சரியா, உன்ன மாதிரி ஒரு மரு